வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் விழித்திரை நண்பர்கள் வணக்கம். இந்த பப்ளிஷ் பார்க்குற சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஜாயின் பட்டன் மெம்பர்ஷிப் ஆகிக்குங்க. நன்றி. இப்போ மோடி வந்து இன்றைக்கி பாரதிய யூனிவர்சிட்டியில் பட்டம் கொடுக்கறது இல்லாமல் அந்த திருச்சியில் விமான, அதாவது ஒரே பீக் ஹவர்ஸில் கூடி நெரிசல் இல்லாமல் ஆயிரம் பேர் போகிற மாதிரியும் அது பயணிகள் கையாளுற மாதிரியும் அந்த டெர்மினல் வந்து திரும்புறது, அப்புறம் இந்த மாதிரி வசதியாக, அப்புறம் இன்னும் கெப்பாசிட்டி இப்போ வந்து எழுபத்தி ரெண்டு பேர் உட்கார்றது தான் சென்னைக்கு போகுதாம்மா. இல்லை லோக்கல் லோ டொமஸ்டிக்கில் வந்து இரநூறு பேர் இருக்கிற ஃப்ளைட்டில் இறங்குற மாதிரி, அப்புறம் இன்டர்நேஷ்னல் இன்னும் அதிகமாக போகிற மாதிரி அந்த மாதிரிக்கெலாம் பண்ணுறாங்க திருச்சியில். அதுக்கு தான் இன்றைக்கி திறந்திருக்காரு. அதில் பேசினார் இவர். அங்கேயும் வந்து திராவிட மாடல் அதுன்றார். இங்கே பூரா எல்லாம் குடிச்சு கிடிச்சு நாசமாகிட்டு இருக்குது, அந்த மாதிரி போயிட்டுருக்கு பொழப்பு. அங்கே வந்து இவங்கனால தான் இந்த அண்ணாமலை சொல்கிற மாதிரி இவங்கனால தான் எல்லாம் படிச்சு வர மாதிரி கையெழுத்து போட தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி அங்கே எழுதி கொடுத்து படிக்கிறார் ஸ்டாலின். அது என்னமோ எழுதி கொடுக்குறாங்க படிக்கிறார். அங்கேயும் திராவிட மாடல் புராணம் தான், ஒரே புராணம் தான். அவர் நீட்டாக பண்ணி இன்னும் கட்டமைப்புக்காக இன்னும் ரயில்வேக்கும் இன்னும் நெடுஞ்சாலைக்கும் இன்னும் திட்டங்கள் ஒரு இருபதாயிரம் கோடிக்கு, அது இது மட்டுமே ஆயிரத்தி ஐநூறு கோடி. அதான் நீங்கள் ஓட்டு போட்டால் போடாட்டின்னா அவர் பாட்டுக்கு செஞ்சுட்டு தான் இருக்கார் கடந்த பத்து வருஷமாக. அவர் மேலே வந்துட்டுருக்காரு. இங்கே தமிழகத்தை எதிர்பார்க்கல. இந்த லட்சணத்தில் நல்லா பாருங்கள். இவங்க வந்து இந்த கருணாநிதி இருக்கும்போதே அந்த ஊழலில் வந்து சர்க்காரிய கமிஷனில் வந்து விஞ்ஞான திருடர்கள்னு சொன்னாங்க. இப்போ இவங்களுக்கு நாலாயிரம் கோடிக்கு என்னென்னு பதில் சொல்ல. இப்போ நிர்மலா சீதாராமன் வந்து இங்கே பார்த்துட்டு வீடு கட்டலாம் சொன்னோன்னே இவங்களுக்கு உடனே கோவம். அது சம்மந்தம் தென் மாவட்டங்கள் பார்க்காம அங்கே கூட்டணிக்கு போனவர் இந்த விஜயகாந்த் நடிகர் அவர் இறந்தப்போ, தேமுதிக தலைவர் இறந்தப்போ அங்கே வந்து இவங்க ஏற்பாடு பண்ணிட்டாங்க வண்டி. சரி, உள்ளே பார்த்துட்டு வெளியே வந்தால் டிரைவர் இருக்கணும்ல, வந்துடுவாங்கன்னு தெரியும்ல, டிரைவர் மாயமாயிட்டா. அப்படி இது உதயநிதி நிர்மலா சீதாராமுக்கு போயிட்டு இருந்த லடாயிலேயே என்னன்னு தெரியல. அந்த டிரைவர் விசாரிச்சுட்டு இருக்காங்க இப்போது. அப்படி உதயநிதினா சனாதனம் பேசி அது இது முப்பதாயிரம் கோடி பிடிஆர் சொன்னார் இல்லையா, தூக்கிடுவாங்க உதயநிதியை. அதாவது எங்கே மாட்டணும் எங்கே அடக்கி வாசிக்கணும்னு கருணாநிதி அவர் பண்ணுறது கூடி பண்ண தெரியாமல் பண்ணிகிட்ருக்காங்க அப்பாவும் பையனும் அப்படிங்கிறாங்க. அதுக்கு எல்லாத்துக்கும் எண்டு ஜூலை ஆகஸ்ட் தான் விட்டு பிடிக்கிறாங்க. இதில் வந்து வேறு இதெல்லாம் கொள்ளையடிச்சிட்டு போய் மோடியை பார்த்து எங்களை எப்படியா தப்பிக்க விடுனா எப்படி தப்பிக்க விடுவார்? காங்கிரஸே பிடிச்சி உள்ள வச்சான். அப்படி தப்பிக்கிற மாதிரி தெரியலாம். ஆனால் ஈடி விட மாட்டாங்க. அதுக்காக நீங்கள் மாட்டணும் அப்படிலாம் சொல்ல மாட்டார். என்ன உண்டோ ஜனநாயகத்துக்கு விரோதம் எதாக இருந்தால் அதுக்கு பலன் அடைஞ்சு தான் ஆகணும். குடும்ப ஆட்சியெல்லாம் அது சந்தேகமே இல்லை.
அதே இந்த டிஆர் பால்லாம் பார்த்தா கூட எல்லாம் தலைக்கு மேலே போயாச்சு, எதுவுமே சொல்ல மாட்டார், இதை சொல்லுவேன். அது மாதிரி இருக்கும்போது இப்போ என்ன கேள்விப்படுறதுன்னா, இப்போ இந்த மந்திரியெல்லாம் சம்பாதிச்சு கொடுத்துடணும் பர்சன்டேஜ், அது இந்த குடும்பத்துக்கு ரிட்டர்ன் வராது. அங்கேருந்து கோபாலபுரத்துக்குள்ளே கிணத்துல போட்ட கல் மாதிரி போயிடும். அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஏற்கனவே ஜெயலலிதாபுரத்தில் கட்டின ப பஸ் ஸ்டாண்ட் இருக்குது கோயம்பேடு, இப்போ கேளம்பாக்கம் ஓப்பன் பண்ணிட்டு பார்த்தீங்க. இதுக்கு முன்னாடி அது வருதுன்னு தெரிஞ்சுனுமே என்ன பண்ணுவார்னா, சபரீசனை கூப்பிட்டு இந்த மாதிரி வரப்போகுது அப்படின்றத முன்னாடி காதில் போட்டு வச்சுருவாரு. இப்போ அங்கே இருக்கிற விவசாய நிலம், தனியார் நிலம் அதெல்லாம் ஒரு அடிமாட்டு ரேட்டுக்கு வாங்கிடுவாங்க. இந்த கொள்ளையடிச்சு பணம் கொடுக்குறாங்களே மந்திரி, அந்த கொள்ளை பணத்தில் வாங்கிடுவாங்க. இப்போ அந்த இது இருக்குது, அந்த ஒரு எழுத்து கொண்ட ஜி ஸ்கொயர் நிறுவனம். அப்போ கேளம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு இப்போ வந்தாச்சும் போது அந்த பிளாட்டு வாங்கி போட்டதெல்லாம் நாலு மடங்காக ஏறும். இப்போ பிளாட்டு போடுவான் ஜி ஸ்கொயர். இப்போ இந்த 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 இடத்த வாங்கினது அடிமாட்டு வரைக்கும் ஜி ஸ்கொயராக தான் இருக்கும். ஜி ஸ்கொயரில் இவங்க பங்கு இருக்கும், இவங்க இவங்க பிக்சர்லேயே இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரிலாம் இதெல்லாம் ஆடிட்டர் சொல்லி தந்து காசு வாங்கிப்பான் இல்லையா? இன்னொன்று இந்த மாதிரி கிரிமினல் ஆடிட்டர் வேலை செய்வான். அதுதான் இப்போ ஜி ஸ்கொயர் இப்போ இருக்குது பிரச்சனை. அப்போது அந்த நிலத்தை அன்றைக்கி அடிமாட்டு விலைக்கு வாங்கி இப்போ சத்தம் கட்டாமல் பஸ் ஸ்டாண்ட் வந்து ஒன்றுக்கு நாலு மடங்கு ஏறி அங்கே அப்பார்ட்மெண்ட் கட்டுவானுங்க. அப்போ எப்படி பாருங்கள், ஒன்றுக்கு நாலு மடங்கு லாபம் வந்துடுது. இப்படி தான். இது போதாதுக்கு டிஎம்கே ஃபைல் விட்டுருக்காரு அண்ணாமலை. அதில் இவர் ஜார்ஜியா பேங்க்குன்னு ஒன்று லண்டனில் இருக்கிறதாக சொல்லியிருந்தாங்க. அதில் இப்போ குறிப்பிட்டனையும் வெளியில் வந்ததா வர வர்ற அப்படியா என்னன்னு தெரியல, அடிக்கடி போயிட்டு வந்துட்டு இருந்தா அப்படி. இந்த மாதிரி இங்கே மக்கள் பணத்தை சுரண்டிட்டு மக்கள் ஒன்றும் செய்யாமல் இவங்க வந்து சுகமாக வாழ்கிறது அப்படிங்கிறத ரிட்டையர்டு சிபிஐ ஆஃபீஸர் இப்போ சொல்கிறார். அது உண்மைதான். அதான் இதில் பாருங்கள், எங்கேயாவது இவங்க பிக்சர் வராது. இடத்த வாங்க யாரோ வாங்குவான், அவன் கட்டுறதுக்காக வாங்குறான்னு கொடுப்பாங்க. அடி அடிமாட்டு விலைக்கு மிரட்டி எப்படி வாங்குறாங்களோ பஸ்ஸாக வந்து அதை அதே மக்களுக்கு ஒன்றுக்கு நாளாக விற்கிறது. எல்லாம் எப்படி பார்த்தாலும் மக்கள் பணம் தான். வரி போட்டு வாங்குறதுலேயும் கொள்ள எல்லாம் திட்டம் போட்டு இப்படி அது மாதிரி இருக்குது. இது எங்கே போய் மக்களுக்கு நல்லது நடக்கும்? அப்போ மக்கள் உணரணுங்கிற யா யாராக இருந்தாலும் மக்கள் உணரணும். திருப்பி திருப்பி இப்போ எம்பியில் எப்படி திருப்பி திருப்பி நீ போட்டேன்னா அதே கதை தான் ஆகிட்டு உனக்கு. அதாவது வளர்ச்சியோ மாற்றமோ வரப்போகிறதில்ல அப்படின்னு குறிப்பிட்றாங்க. இப்போ அது போக ஒரு ஓட்டுக்கு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் அப்படின்னு கூடி ஒரு தொகுதிக்கு நூற்றம்பது கோடி கோடி செலவழிக்கிறது. எவ்வளோ மக்கள் பணம் கொள்ளையடித்த பணம் தானே, திருப்பி மக்கள் கொடுத்து ஓட்டை வாங்கிட்டா திருப்பி அடிச்சு அது தைரியம். அதுதான் அந்த யோசிக்க விடாமல் அண்ணாமலை சொன்னாங்க குடிகாரனாக வச்சுக்கிறது. இப்படி வச்சுட்டு அங்கே இன்னும் கல்வி கொடுத்தேன்னு சொல்கிற பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில் அப்படிங்கிறாங்க. மக்கள் அவனாக வேணுங்கிறவன் படிக்கிறான், வேண வேணாதவன் எப்படியோ போயிடுறான், அவன் படித்து வரான். ஏன்னா இவங்களால படித்து வர மாதிரி இவங்களே பேர் வச்ச மாதிரி திராவிட மாடல் புராணம் தான் திருப்பி திருப்பி.
அதில் இப்போது இந்த ஒன்றியன்றதை மாற்றி பாரத் அமைச்சர், பாரத பிரதமர் அப்படி சொல்கிறார். ஏன் எல்லாம் மாற்றுறாங்க வரிசையாக, அதனால் வேர்டு மாறுது. ஸோ இப்போ இது இது போக அந்த அங்கி தீவாரி மேலே போட்டாங்க இல்லையா, அந்த தருமபுரி டி இதில் இருந்த அந்த டாக்டரு ஏற்கனவே ஏடிஎம்கே பிள்ளையே ரெண்டாயிரத்தி பதினெட்டில் மாட்டினவராமா அவர். அப்புறம் இது வந்தோடனே ஏதோ அந்த கேஸை இது பண்ணிவிட்டு இப்போ அவரை வச்சு ஒரு ஸ்டீம் ஸ்டிங் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. அதுதான் அந்த அங்கி திவாரி மாட்டை வச்சது. இப்போ அங்கி திவாரி விசாரிக்கிறது மட்டும் இல்லை, டாக்டரே இப்போ டெல்லி கூப்பிட்டு போகிறாங்க. அவர் கதையை முடிச்சிடுவாங்க. டாக்டராக இருக்க முடியாது, அவர் உள்ளதாக இருக்கணும் இனி. அப்போ அவர் உயிரோடு இருக்கணும். அந்த டாக்டர் டிஎம்கே தான் டாக்டர். ஒருவேளை அவர் ஏதோ ஆக்சிடென்ட் பண்ணிட்டாங்கன்னா கதை முடிஞ்சுது, இவங்க தப்பிச்சுக்கிறதுக்கு என்ன வேணால் பண்ணுவாங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா அமலாக்கத்துறையில் ஒருத்தர் சரி சப்போஸ் தெரியலாமே இருந்தாலும் எல்லா அம அமலாக்கத்துறையும் சரியில்லாமல் ஆகிடுமா? இப்போ சரியாக இருக்கிற நீதிபதி அவர் ஆனந்த வெங்கடேஷ் கரெக்டாக சொல்கிறார். அவரை இவங்க உப்பு சப்பு இல்லாத காரணத்தை சொல்லி அவர் விசாரிக்கிற தடை போட முடியுமா, ஜனாதிபதி முடியுமா, இப்படிலாம் யோசிக்கிறாங்க. ஸோ குறுக்கு புத்தி வந்தாலே ஒன்று எப்படி நிர்மலா சீதாராமன் காருக்கு டிரைவர் இல்லாமல் பண்ணுது, இந்த மாதிரி சில்லறத்தனமாக இருக்குது. இது சில்லறத்தனமாக இருக்காலும் சில்லறத்தனமாக யோசிப்பா இல்லையா, அது ஒன்றும் பெரிய இது இல்லையே. அதனால் இது பண்ணுறதுக்கெல்லாம் ஆயுதம் பூரா மக்கள் தலையில் தான் வெடியுது, வேறு ஒன்றும் இல்லை. வளர்ச்சிக்கான அரசியல் இல்லை, ஏழைகள் முன்னேற்றத்துக்கான அரசியல் இல்லைங்கிற நம்மளை அப்படி தான் போயிட்டுருக்கு அப்படிங்கிற. இன்றைக்கி கூடி திருச்சியில் வந்து பல ட்ரைனேஜ் குப்பையை நாங்கள் சுத்தம் பண்ணோம், ஸ்மெல்லு தான் வருது, இது வந்து விழிப்புணர்வுக்காக பண்ணியிருக்கோம், அதை வந்து அரசாங்கம் தான் எடுத்து பண்ணணும், ஏன்னா மோடி சுத்தத்தை சொல்கிறதுனால பண்ணியிருக்காங்க. இங்கே ஒரு இருபத்தஞ்சி ஸ்பாட்டில் திருச்சியில் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வ ஏதாவது ஒரு மெசேஜ் கொடுக்குறது, வளர்ச்சிக்கான அரசியல் பார்க்காம இந்த மாதிரி பண்ணுறது. இப்போ ஒரு அந்த அவரை நல்லபடியாக டாக்டர் பண்ணியாச்சுன்னா யார் சொல்ல செய்ய சொன்னான்ட்டு தெரிஞ்சிடும். அவர் ஏதோ ஒரு வகையில் யதார்த்தமாக போகிற மாதிரி ஆள் டெத் ஆகிற மாதிரி பண்ணால் கஷ்டம். ஸோ ஒரு இடத்துல இப்போ வந்து என்ன பிரச்சனைனா, இதில் இவங்க யா எல்லோரும் கரெக்டாக, இப்போ கலெக்டர் ஒருத்தர் சரியில்லைன்னா எல்லா கலெக்டரும் சரியில்லைன்னு ஆகுமா? அந்த மாதிரி தான் இவங்க சொல்கிறது. முத்திர குத்த பார்க்க அது அவங்களுக்கு ரிவர்ஸாக தான் ஆக போகுது எல்லா விஷயத்துலையும். தானும் செய்யக்கூடாது, யாரும் மக்களும் செய்யக்கூடாது, அதை போய் டைவெர்ட் பண்ணும். இதுதான் திமுகவோட பாலிசிங்கிறாங்க. இப்போ ஓட்டு கொடுப்பான்னா ஓட்டு வாங்கி திருப்பி போட்டேன்னா திருப்பி அதே கதை தான் உனக்கு ஆக போகுது. சென்னையில் அவ்வளோ வாரி ஓட்டு போட்டான், இப்போது தத்தளிக்கிறான், சாப்பாடு கூட இல்லாமல் கஷ்டப்பட்டு அந்த மாதிரிலாம் ஒரு நிவாரணம் கூட சரியாக இல்லாமல். அதே மாதிரி தென் மாவட்டங்களும் இதுக்கெல்லாம் விமோச்சனம் வேணும்னா அரசியல் மாற்றம் வேணும் அப்படிங்கிறத அண்ணாமலை சொல்கிறது. இது எந்த அளவுக்கு ஏற்றுக்கிறாங்க, என்ன பண்ணுறாங்க பொறுத்து பார்ப்போம். நன்றி. ஜெய் ஜெய்.